வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். தமிழக ஆளுநர் RN ரவியை கண்டித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை கொண்டாடும் விதமாக வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். தமிழக அரசின் சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தும் ஆளுநர் RN ரவியின் நடவடிக்கைகளை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக அதிரடி தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பில் ஆளுநர் என சிறப்பு அதிகாரங்கள் ஏதும் இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் வழிகாட்டுதல் படி ஆளுநர் செயல்பட வேண்டும், அரசின் மசோதாக்களுக்கு முறையாக ஒப்புதல் வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை தமிழக அரசே நியமிக்கலாம் என ஒரு அதிரடி தீர்ப்பும் வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பினை கொண்டாடும் விதமாக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் MLA ஆலோசனையின்படி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுகவினர் மோரை ஊராட்சியில் உள்ள வீராபுரம் திமுக ஒன்றிய அலுவலகம் எதிரே ஒன்றிய கழக செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் மு. ராஜேந்திரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோரை மு. சதீஷ்குமார், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் லிங்கேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் போ. ஏழுமலை, ஒன்றிய துணை செயலாளர் தேவிமாரி ராமதாஸ், மாவட்ட பிரதிநிதி மதுரமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ப. பிரபு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தே. இளம்பருதி, துணை அமைப்பாளர்கள் வே. ஸ்டீபன் என்கிற அரி, வே. கார்த்திக், சௌ. சதீஷ்குமார், ஆப்பா இளங்கோவன், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் ரா. தங்கராஜ், ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் சி. சௌந்தர்யா மற்றும் துணை அமைப்பாளர்கள் சு. பேபிலட்சுமி, சா. சுப்புலட்சுமி, மு. ஜெயசித்ரா, ரா. பார்வதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.